மனித வர்க்கத்துக்கு மாத்திரம்தான் நடக்காத ஒரு காட்சியை கற்பனை செய்து அதை மனசில் வாங்கி நடத்தி காட்டக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. Only human beings can dream something and make it happen. எல்லாருமே ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டு முறை நம்ம செய்கிறோன்றாங்க. ஒன்று மனசால் கற்பனையில் செய்கிறோம், அதுக்கப்புறம் உண்மையிலேயே நம்ம செய்கிறோம். இப்போ ஒரு ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போக போகிறோம்னா மனசில் பிளான் போடுறோமா இல்லையா? அதில் அதை வந்து ஒரு விஷுவலாகவே பார்க்கலாம். எந்த பஸ்ஸில் ஏற போகிறோம், எப்படி போக போகிறோம், எங்கே இறங்க போகிறோம், எங்கே தங்க போகிறோம், அந்த இடம் எப்படி இருக்கும், அது எவ்வளவுக்கு எவ்வளவு அட்ராக்டிவாக இருக்கோ அந்த மனக்காட்சி, கற்பனை காட்சி, அந்த அளவுக்கு நமக்கு ஒரு வேகம் வரும், ஒரு எனர்ஜி வரும். This is called the power of visualisation சொல்லுவாங்க. அதுதான் அப்துல் கலாம் அவர்கள் கனவு கான், கனவு கான், கனவு கான் அப்படின்னு சொன்னார். நம்ம என்ன சொல்கிறோம்? பகற்கனவு காணாதேன்னு சொல்கிறோம். ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், பகற்கனவு காணுங்க. பள்ளிக்கூட குழந்தைகளை பொறுத்த வரையில் 500 மார்க்குக்கு 499 மார்க் வாங்கியது போல் யோசனை பண்ணி கனவு காண அப்படியே பார்த்துக்கோ அந்த படத்தை. அதனால் என்ன உனக்கு அட்வான்டேஜ், அப்படியே அந்த படத்தை மனசில் இருத்திக்கும், தானாக வரும், படிக்கணுன்ற ஒரு வேகம் வரும். வாழ்க்கையை பொறுத்த வரையில் தோல்விகள் வரத்தான் வரும். நம்ம எடுத்த முயற்சிகள் பலன் இல்லாமல் கூட போகலாம். அது மாதிரி சமயத்தில் அந்த வெற்றி பாதையை நோக்கி நம்ம அடைந்து அந்த மனக்காட்சியில், அந்த கற்பனை காட்சியில் கண்ட கனவு படமாக இருக்குது பாருங்கள், அதை பார்த்து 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 நம்ம மனசில் ஒரு தைரியத்தை ஏற்படுத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. முதல் முதல்ல இந்த ஃபிலமெண்ட் லேம்ப் கண்டுபிடிச்சவர். ஒரு பல்புகளில் ஒரு ஃபிலமெண்ட்டை வைக்கணும். அந்த ஃபிலமெண்ட்டில் மின்சாரத்தை செலுத்தினா அது எரிந்து ஒளி தரணும். அதுதான் ப்ராஜெக்டு. என்னென்னையோ வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறாரு அந்த ஃபிலமெண்ட்டு. அந்த ஃபிலமெண்ட்டு எரியல. ரிசர்ச் சொல்கிறாங்க, அவர் 10,000 முறை ட்ரை பண்ணாராம். 10,000 ஃபிலமெண்ட்டை ட்ரை பண்ணி பார்த்தாராம், எதுவுமே ஒர்க் பண்ணல. அப்புறம் கடைசி ஒரு ஃபிலமெண்ட் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் அவரை போய் கேட்டாங்கன்னா, எடிசன் அவர்களே, நீங்கள் 10,000 முறை ஃபெயில் ஆகலையா? இல்லை, நான் 10,000 முறை எந்த ஃபிலமெண்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா.
அப்போது அவருடைய மனசில் எப்போவுமே அதை பற்றியே நினச்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். நம்ம வேலை செய்யும் பொழுது கூட நம்மளுடைய கனவுல நம்ம உண்மையான வாழ்க்கை கனவாக வரணும். அப்போ அந்த அளவுக்கு ஆழ் மனதில் நம்ம குறிக்கோள் பொதிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி சமயத்தில் தற்காலிகமாக வரக்கூடிய செட்பேக்ஸை நம்ம சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். எடிசனுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சியை பற்றி நான் படித்தேன் அண்மையில். 10,000 முறை ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் ஒரு ஃபிலமெண்ட்டை கண்டுபிடிச்சிடறாரு. 2 வாரம் உழைக்கிறாரு. அவர் லேபில் போய் அந்த ஃபிலமெண்ட்டை அதை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த பல்பில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு is very excited. அதை லேபுக்கு எடுத்துகிட்டு போய் பவர் கொடுத்து அதை எரிய வைக்கணும். அவங்க ஆஃபீஸ் பாய் கூப்பிட்டு இதை கொண்டு போய் லேபுக்கு எடுத்துகிட்டு போய் பின்னாலேயே வரேன்றாரு. போகிற வழியில் அந்த ஆள் அந்த பல்பை போட்டு உடச்சிடறான். எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். 10,000 முறை ட்ரை பண்ணி ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் 2 வாரம் உழைக்கிறார், ராத்திரி பகலாக உழைக்கிறாரு. அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் அதை போய் எரிய போது உலகத்துக்கெல்லாம் அது நியூஸ் போக போகுது, உடஞ்சி போச்சு. ஆனால் மனம் தளரலை. Back to my work and back to my lab. நான் என்னுடைய பரிசோதனை கூடத்துக்கு நான் மறுபடியும் போகிறேன். மறுபடியும் 2 நாள் ஒர்க் பண்ணுறாரு. 2 நாள் ஒர்க் பண்ணி மறுபடியும் அந்த ஃபிலமெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஃபிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறாரு. அப்போ அவர் கையில் ஒரு சின்ன சுத்தி இருந்தான், ஜுவல்லர்ஸ் ஹேமர். அது ட்ராப் பண்ணிடுறாரு பை மிஸ்டேக்கு. அந்த ஃபிலமெண்ட் மேலே உழுது, அது உடஞ்சி போயிடுது. செகண்ட் டைமு ஃபீல் எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். அகெயின் அந்த காட்சி, மனக்காட்சி தான் அவருக்கு மனசில் இருக்குது. மறுபடியும் அந்த ஃபிலமெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. மறுபடியும் கொண்டு போய் லேபுக்கு எடுத்துன்னு போகிறாரு. 3வது முறை தான் அந்த லைட்டு எரிஞ்சுதுன்றது ஒரு எங்கேயோ படித்தேன். அதுக்கு தான் அந்த மனசால் அந்த கற்பனை காட்சியை நம்ம பார்க்கணும். அப்போ வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் பெருசாகவே இருக்காது. அநேகமாக தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த திருக்குறளை படிச்சிருக்கலாம். குறள் எண் 669, அதிகாரம் 67, வினைத்திட்பம். துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. திரு சேயோன் அவர்களுடைய பொருள், ஒரு செயல் முடிவில் இன்பம் தருவதை அறிந்து அதில் ஈடுபட்ட பின்னர் இடையில் தொடர்ந்து வரும் பல துன்பங்களைக் கண்டு வருந்தாமல் துணிவோடு தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும்.
அது வர ஆஸ் இஃப்னு ஒரு ஃப்ரேம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஸ் if நடந்ததை போல நினைக்கிறது, அந்த வழக்கை எரியுதை போல நினைக்கிறது, அதை பார்த்து அதில் தான் சந்தோஷம், அது மனதார சந்தோஷம். இன்பிட்வீன் ரெண்டு மூணு உடையுதா? ஸோ ஒரு செயல் முடிவில் இன்பம் தருவதை அறிந்து அதில் ஈடுபட்ட பின்னர் இடையில் தொடர்ந்து வரும் பல துன்பங்களை கண்டு வருந்தாமல் துணிவோடு தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும். இங்கே தான் பர்சிவரன்ஸு, விடாமுயற்சி, தோல்விகளை கண்டு துவளாமல் இருக்கக்கூடிய மனத்திண்மை, இதெல்லாம் வரும். குழந்தைகளை கூப்பிட்டு பல்பை காமிங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள். அவங்கள போன முறை நீ ஸ்போர்ட்ஸில் விளையாடினே தோத்தே, அதனால் விட்டுட்டே, நீ மறுபடியும் சேரு, இந்த ஸ்போர்ட்ஸை ஜெயிச்சா மாதிரி யோசனை பண்ணி பாரு, அந்த கற்பனை காட்சி மனசில் கொண்டுக்கோ, then you will succeed. Thirukkural என்பது வாழ்க்கை கல்வி. திருக்குறளை சொல்லாத பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் டிப்ஸே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா எல்லா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.